நீ வந்து செத்தாலும் நான் வந்து பார்க்க முடியாது. ஏன்? உனக்கு முன்னாடி நான் செத்திருப்பேன். சேர்ந்து சாகிறதுக்கு தவிர வழி இல்லை. நம்மளை கொன்றுவான். நமக்கு நம்ம வாழ்க்கையை பற்றி, நம்ம உணர்வை பற்றி, நம்ம உயிரை பற்றி, நம்ம உரிமையை பற்றி ஒரு துளியும் கவலை இல்லை. அவனுக்கு ஒரே கவலை, நம்ம ஓட்டு, அவ்வளவுதான். மோடிக்கு அந்த கவலையும் கிடையாது. ஏன்னு கேளு, அவரே போட்டுப்பாரு. அவர் ரெண்டு கை வச்சிருக்காரு, ஒரு கையில நோட்டு பெட்டி, இன்னொரு கையில ஓட்டு பெட்டி. நம்ம அவருக்கு முன்னாடி போட்டிருக்க முட்டி. That's all your honour. இதுதான். நீ இந்த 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 இங்க இருக்கிறவங்களை பாருங்களேன், நீங்க கவனிங்களேன். இவங்க மணிப்பூர்ல ஒரு கலவரம் நடக்குதுங்க. மணிப்பூர்ல ஒரு கலவரம் நடக்குது. எதுக்குங்க மணிப்பூர் கலவரத்துக்கு போய் அங்கிருந்தானே ஏன் பிரச்சனைக்கு வர முடியும்? மணிப்பூர்ல கலவரம்ங்க. கலவரம் ஏன் வருது? மணிப்பூர்ல பழங்குடி மக்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களுங்க. இந்த கிறிஸ்தவர்கள் ஓட்டு தனக்கு இல்லைன்னு முடிவெடுத்துட்ட பாரதிய ஜனதா அவனை அடிக்குதுங்க, கலவரத்தை தூண்டுதுங்க. மணிப்பூர்ல போராடினவதான் என்னுடைய தங்கை. அவ 16 ஆண்டுகள் உண்ணாவிரதம் இருந்தா. அவ என்னை வந்து பார்த்தா அந்த போராட்டத்துக்கு நான் அவளுக்கு நான் ஆதரவுலாம் கொடுத்தேன். அப்ப கடைசியா என்ன ஆச்சுன்னா, இந்த வருங்க இவங்க என்ன பண்ணாங்க, முதல்ல இராணுவம் கற்பழிச்சது காங்கிரஸ் ஆட்சியில். தம்பி தங்கைகளே, நீங்க படிக்க மாட்டியா? படிச்ச அண்ணன் சொல்றதை கொஞ்சம் கத்துக்கிறீங்க. உங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. உங்களுக்கு படம் பார்க்க டாஸ்மார்க் எப்போ திறக்கணும்னு போக அதுக்கு தான் நேரம் இருக்கேன். கொஞ்சம் கவனிச்சுக்க. அப்ப இந்த காங்கிரஸ் ஆட்சி இராணுவம் கற்பழிக்குது நம்ம பிள்ளைகளை, மணிப்பூர் பெண்களை. 12 பெண்கள் நிர்வாணமா நின்று இந்திய ராணுவமே please rape me, rape hours இந்தவர் இப்படி பதாகை தூக்கிட்டு தட்டி பாரு, யூடியூப்ல இருக்கு, இந்த பாரு வாட்ஸ்அப்ல இருக்கு. அப்படியே நின்று உலக நாடுகள் வெக்கி தலை குனிஞ்சது. இந்திய ஆட்சியாளர்கள் அப்ப வெக்கி தலை குனியல. அப்ப ராணுவம் கெடுத்துச்சு. இப்ப பிஜேபி கட்சிக்கார அந்த மக்களே கெடுக்கிறான். கிறிஸ்தவ பெண்களே இந்த மக்கள் கெடுக்கிறான். அங்க போய் தலையிட்டு அந்த கலவரத்தை இவங்க தடுக்கல. ஏன்? கலவரத்திலேயே கட்சியை வளர்த்தவங்க இந்த பிஜேபி. நல்லா புரிஞ்சுக்கணும் நீ. குஜராத் அந்த கலவரத்துல 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி வீதியில் அப்படியே நடக்க விட்டு போய் பல பேர் கூடி கூட்டு வன்புணர்வு செஞ்சு அப்படியே தீ வச்சு எரிச்சு கொண்டு விட்டான். அப்ப நாடு கொந்தளிக்குது, பயங்கரமா கொந்தளிக்குது. அதுல திமுக ரொம்ப பெருசா கொந்தளிக்குது, ராகுல் காந்தி ரொம்ப பெருசா கொந்தளிக்கிறாரு. இந்த ஐயா இவர் ஆட்சி காலத்துலதான் ஆரம்பிச்சது அது. உங்களுக்கு நல்லா விளங்கிடணும். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த 2 பேர் நிர்வாணத்துக்கு, 2 பேர் கற்பழிப்புக்கு கதர்ன இந்த 2 பெருமக்கள், காங்கிரஸ் திமுக பெருமக்கள், ஈழத்துல என் இன சொந்தங்கள், என் அக்கா தங்கைகள், என் அருமை தாய்மார்கள் வன்புணர்வு செய்யப்பட்டு எத்தனை ஆயிரக்கணக்கான நிர்வாணம் உன் அக்கா தங்கைக்கு எவ்வளவு கூட்டு வன்புணர்வு, மாறை அறுத்து தூக்கி போட்டு உயிர் உறுப்புல துப்பாக்கி செலுத்தி வெடிக்க வச்சு எவ்வளவு படுகொலைகள், ஒரு வார்த்தை கூட செய்யலை, கத்தலை, பேசல, கதறலை. இந்த 2 மரணத்திற்கு கதர்ன, மணிப்பூர் கலவரத்துக்கு கதர்ன இந்த பெருமக்கள் நம் சாவுக்கு கதறல. காரணம் தேர்தல், அன்னைக்கு தேர்தல். மணிப்பூருக்கு கதறது காரணம் இன்னைக்கு தேர்தல். குஜராத் கலவரத்திலே ஐயா நரேந்திர மோடி முதலமைச்சராக இருக்கும் போது பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்கள் கொல்லப்பட்டார்கள். பெண்ணின் வயிற்றை கீறி பிஞ்சு குழந்தையை தூக்கி நெருப்பிலே போட்டு எரித்து கொக்கரித்து சிரித்த காட்சிகள் எல்லாம் இருக்கு. பல ஆயிரம் பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை பண்ணப்பட்டார்கள். அப்பவும் இவங்க ஒன்றும் பேசுற காரணம் அந்த வாஜ்பாய் ஆட்சியிலே இவங்க கூட்டணியிலே பங்கேற்றிருந்தார்கள். குஜராத் கலவரத்தை ஆதரித்து பேசியவர்கள் இந்த திமுக, அதன் கூட்டணி கட்சிகள்.